Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குயிக்கான நான்வெஜ் ரெசிபி தான் நம்ம ரெடி பண்ண போகிறோங்க. அதாங்க ஆட்டு ரத்த பொரியல், அதாவது goat blood fry தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ நம்ம சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். நம்ம ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ரத்த பொரியல் ரெடி பண்ணுறதுக்கு நான் வந்து அரை ஆட்டு குடலும் அண்டு வந்து ரத்தமும் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ வந்து குடல் எல்லாமே வந்து கடையிலேயே வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்ம வந்து குடலை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வேக வைக்கிற வீடியோ வந்து எடுக்க மறந்துட்டேன். ஸோ நான் குயிக்காக சொல்லிடுறேன் எப்படி வேக வைக்கிறது அப்படின்ட்டு. 2-3 டைம் வந்து சுடுதண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரகம் மிளகு வந்து பவுட்ரு பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணி தண்ணி வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு குக்கரில் 5லேருந்து 7 விசில் வந்து விட்டு எடுத்துக்கோங்க. நமக்கு வந்து குடல் வந்து ரெடி ஆயிரும். நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அதே மாதிரி வந்து ரத்தமும் வந்து ஒரு டைம் வந்து 2-3 டைம் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரத்த பொரியல் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் ஹீட் ஆகட்டும். இப்போ கடாய் ஹீட் ஆயிருச்சு. ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆயில் ஹீட் ஆயிருச்சு. ஸோ வந்து 1/4 டீஸ்பூன் வந்து கடுகு, கடலைப்பருப்பு வந்து 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ கடுகு வெடிச்சோடனே நம்ம வந்து பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 2 பச்சை மிளகா வந்து ஆட் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் கூடுதலாக ஒரு பச்சை மிளகா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு டைம் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு பெரிய வெங்காயம் வந்து ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நான் 2 வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் வெங்காயத்தை. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம வேக வச்ச குடலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதையும் வந்து ஒரு டைம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற ரத்தத்தையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு டைம் வந்து நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து கையில் கூட நீங்கள் வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஃபோக் ஸ்பூனை வச்சு நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி உடச்சி விட்டுட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ரத்தம் வந்து ஆட் பண்ணியாச்சு. இதை நல்லா வந்து மறுபடியும் வந்து உடச்சி விட்டுட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க.
இப்போ ரத்தம் வேகிறதுக்கு வந்து தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் ஒரு டைம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு இருக்குது. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக வந்து கலர் சேஞ்ச் ஆயிருச்சு. பிளட் கலரில் இருந்தது எல்லாமே வந்து பிளாக் கலரில் மாறிடுச்சு. ஸோ இருந்தாலும் வந்து நல்லா குக் ஆயிடுச்சு அப்படிங்கிறது வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கணும். ஒரு பிளட் எடுத்து நீங்கள் நசுக்கி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பிளட் கலர் எதுவுமே இல்லாமல் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். ஸோ இது வந்து ஓகே, ஓரளவுக்கு வந்து நமக்கு குக்கிங் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு வந்து 10 நிமிஷம் வந்து அப்படியே விட்டுறலாம். பாருங்கள், நல்லா குக் ஆயிருச்சு. ஸோ ஃபைனலாக நம்ம வந்து ஆட் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா தேங்காய் துருவல் தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ இதையே ஆட் பண்ணி ஒரு டைம் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ரத்த பொரியலுக்கு டேஸ்ட்டே வந்து இந்த தேங்காய் துருவல் தான். ஸோ இதையும் ஒரு டைம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டெம்டிங்கான ஒரு டேஸ்டியான நமக்கு ரத்த பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் வந்து செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஷேர் பண்ணுங்கள். ஃபைனலாக நமக்கு ரத்த பொரியல் ரெடி ஆயிருச்சு. நம்ம வந்து பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நான் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். கொஞ்சமாக வந்து ரத்த பொரியலை வந்து கடாயிலேயே விட்டுட்டேன். கொஞ்சம் சாதத்தோடு வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்போயுமே அப்படி தான் பண்ணுவேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. ஸோ இந்த வடசட்டி பெரட்டல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ரத்த பொரியலோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடும் போது. ஃபைனலாக நமக்கு ரத்த பொரியலும் ரெடி ஆயிடுச்சு, வடசட்டி பெரட்டலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து பரிமாறலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாதத்தை வந்து பரிமாறிக்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டு சண்டே ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா குடல் குழம்பு தான். ஸோ அதையும் நம்ம வந்து பரிமாறிக்கலாம். நம்ம வீடியோவில் ரெடி பண்ண ரத்த பொரியலையும் நம்ம பரிமாறிக்கலாம். ஃபைனலாக தக்காளி ரசம். எங்கள் வீட்டு சண்டே ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா குடல் குழம்பு, ரத்த பொரியல் அண்டு தக்காளி ரசம் தான். வாங்க சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thank you.